2025ஆம் ஆண்டு உலக அரசியல் மாற்றங்கள், பொருளாதார ஏற்றங்கள், அறிவியல் முன்னேற்றங்கள், விளையாட்டு சாதனைகள், பாப் கலாச்சாரம் மற்றும் இயற்கை பேரழிவுகள் நிறைந்ததாக இருந்தது. இதில் அரசியல் மற்றும் உலக நிகழ்வுகளில் டொனால்ட் ட்ரம்ப் ஜனவரி 20 அன்று அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதியாக பதவியேற்றது மிகப்பெரும் நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. அவரது ஆட்சியில் உக்ரைன் அமைதி பேச்சுக்கள், இஸ்ரேல் ஹமாஸ் அமைதி ஒப்பந்தம், அர்மீனியா அஜர்பைஜான் டீல் போன்றவை நடந்தன. ஆனால் ரஷ்யா உக்ரைன் போர் முற்றிலும் முடிவுக்கு வரவில்லை. குர்ஸ்க் பகுதியை ரஷ்யா மீட்டதும் உக்ரைன் மீதான தாக்குதல்கள் தீவிரமடைந்ததும் பதற்றத்தை நீடித்தது. சூடான் உள்நாட்டு போர் முதல் நேபாளத்தில் ஜென்னிசெட் இளைஞர்களின் புரட்சியால் பிரதமர் பதவி விலகியது வரை அதிகார மையங்கள் பல நாடுகளில் ஆட்டம் கண்டன. போப் பிரான்சிஸ் மறைவும் வாட்டிகனில் புதிய போப் தேர்ந்தெடுக்கப்பட்டதும் இந்த ஆண்டின் மிக முக்கிய நிகழ்வாக அமைந்தது. அமெரிக்கா சீனா வர்த்தக வரி விவகாரம் தீவிரமடைந்தது. இந்தியாவில் இந்த ஆண்டு தங்கம் வெள்ளி விலை வரலாறு காணாத அளவுக்கு அதிகரித்துள்ளது. இந்திய அளவில் பாஜக டெல்லி சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றது. UPI உலகளவு பயன்பாட்டுக்கு சென்றது. பட்ஜெட்டில் GST குறைப்பால் பண்டிகை விற்பனை உச்சம் தொட்டது. விளையாட்டுத் துறையில் இந்திய பெண்கள் அணி கிரிக்கெட் உலகக்கோப்பையை வெற்றி பெற்றது. துரந்தர் இந்த ஆண்டின் வெற்றிகரமான திரைப்படமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு ஏப்ரலில் 26 பேர் உயிரிழந்த பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியது மற்றும் பாகிஸ்தான் மீது ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்தியா பதிலடி கொடுத்தது. இதைத் தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் மோதல் தீவிரமடைந்தது. பின்னர் அமைதி ஒப்பந்தம் மூலம் பதற்றம் தணிந்தது. ஜூன் மாதத்தில் நிகழ்ந்த ஏர் இந்தியா விமான விபத்து இந்த ஆண்டின் கோரமான சம்பவமாக மாறியது. ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பரில் உத்தரகாண்ட் உள்ளிட்ட வட இந்திய பகுதிகளில் வெள்ளம் பாதிப்பு காரணமாக பலர் உயிரிழந்தனர். டிசம்பரில் இண்டிகோ நெருக்கடி காரணமாக விமான சேவை கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஒட்டுமொத்தமாக 2025 மாற்றங்கள், போராட்டங்கள் மற்றும் நம்பிக்கை நிறைந்த ஆண்டாக உள்ளது. அமைதி, பொருளாதார வளர்ச்சி, அறிவியல் முன்னேற்றங்கள் உலகை மேம்படுத்தின.